மூல முதற்கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு Astro TV SS Manian நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு, எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே. சங்கரன் பிள்ளை அவர்களையும், எனது ஜோதிட மானசீக குரு ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு, இப்பொழுது சனியுடன் சேரும் கிரகங்கள் தரும் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். சனியுடன் சூரியன் சேர்ந்தால் சனி தொழில்காரகன், சூரியன் புகழுக்கு காரகன். ஆகவே அந்த ஜாதகர் செய்யும் தொழிலில் புகழ் பெறுவார் என்று கூறலாம். உயிர்காரகத்துவத்தில் தந்தைக்கு காரகன் சூரியன். சூரியனுடன் சனி சேர்ந்த ஜாதகர் தனது தந்தையுடன் ஒற்றுமையுடன் இருக்க மாட்டார். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சனி சூரியன் சேர்க்கை உள்ளவர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் புரமோஷன் எளிதாக கிடைக்காது. உயர் அதிகாரி வேறு மதமோ அல்லது வேறு மொழியோ சார்ந்தவராக இருப்பார். கண் பார்வையில் பிரச்சனை, தோல் நோய் இவைகள் தோன்றும். இதற்கு பரிகாரமாக கால பைரவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு சிறப்பை தரும். அடுத்ததாக சந்திரன் சனி சேர்க்கை பெற்றவர்கள் மீடியாவில் ஜொலிக்க உதவும் கிரக அமைப்பு இதை. YouTube, Facebook, Twitter, cameraman, media, செல்போனில் புகழ்ந்து விளையாடுவார். சனி சந்திரன் சேர்க்கை உணவுத் தொழிலில் அபரிவிதமான வெற்றியை தரும். பெஸ்ட் நாலெட்ஜ், ஆராய்ச்சி மனப்பான்மை, ஒரு தொழிலை அர்ப்பணிப்போடு செய்வதை சனிசந்திரன் சேர்க்கை உள்ளவர்கள். சனிசந்திரன் சேர்க்கை உள்ளவர்கள் குற்றம் கண்டுபிடிப்பும் மனப்பான்மை கொண்டவர்கள். வீசிங், அலர்ஜி, சளி தொந்தரவால் பாதிப்பு, காரியங்களை தாமதமாக செய்து முடிப்பார்கள். தனது பெருமைகளை வெளியில் அவர்களே பேசக்கூடாது. சனி சந்திரன் சேர்க்கை உள்ளவர்கள் தனது பெருமைகளில் அவர்களே பேசக்கூடாது. சனிச்சந்திரன் சேர்க்கை திருமணத்துக்கு முன் மனைவியாக போவரிடம் போனிலோ நேரடியாகவோ பேசாமல் இருப்பது நல்லது. அப்படி பேசினால் திருமணம் நின்றுவிடும் அபாயமும் இருக்கிறது. இதற்கு பரிகாரமாக அம்பாள் வழிபாடு சிறப்பை தரும். அடுத்ததாக சனி செவ்வாய் சேர்க்கை. சனி செவ்வாய் சேர்க்கை உள்ளவர்கள் பெரிய நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், கனரக வாகனங்கள், பிரமாண்டமான சொத்துக்கள், நிறைய ஆட்கள் வேலை செய்வது, இராணுவ தளவாடங்கள், போர்க்கருவிகளை கையாளுதல். சனி செவ்வாய் சேர்க்கை பெண் சாகரத்தில் இருந்தால் கோபத்தில் தாலியை கழட்டி கூட பேசிவிட்டு உன்னுடன் வாழமாட்டேன் என்று கூட சண்டை போட வைக்கக்கூடிய கிரகமாகும். பராமரிக்காத சொத்துக்கள், பிராக்சர், விபத்து ஏற்படும். இது அந்தந்த சனி செவ்வாய் புத்திகளில் சனி தசையிலோ செவ்வாய் புத்தியிலோ அல்லது செவ்வாய் தசை சனி புத்தியிலோ ஏற்படும். சனி செவ்வாய் மீது கோச்சார ராகு போகும்போது ஏற்படும். இந்த அமைப்பு ஏற்படக்கூடும். கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளையார்பட்டி பக்கம் இருக்கும் மார்த்தாண்ட பைரவர் வழிபட்டு 11 விளக்கு நெய் விளக்கு போட வேண்டும். பல்லில் தொந்தரவு, பல்லில் கிளி போடுவது, பல் செட் போட வைப்பது அந்த பரிகாரமாக கருதலாம். சனி புதன் சேர்க்கை. அடுத்ததாக சனி புதன் சேர்க்கை. நண்பர்களால் ஏமாற்றம் உண்டு. டாக்குமெண்டில் ஏமாற்றம், படிப்பு பிரேக்காகி வேறு இடத்தில் படிப்பது, இரண்டு பட்டப்படிப்புகள் படிப்பது, வெரிகோஸ் வியாதி சனி புதன் சேர்க்கை கொடுக்கும். ஸ்கின் சுந்தரவு, இளைய சகோதர சகோதரியின் வாழ்க்கையில் கசப்பு ஏற்படும். கரி வரதராஜ பெருமாள் கோவிலில் வழிபடுவது சிறப்பு.
அடுத்ததாக சனி வியாழன் சேர்க்கை. சனி வியாழன் சேர்க்கை பொருளாதாரத்தில் முடக்கம், குழந்தைகளால் மனக்கசப்பு, அஜீரண கோளாறு உண்டு. உணவு கட்டுப்பாடு அவசியம். சனி தொழில், குரு பொருளாதாரம். தொழில் செய்து பொருளை ஈட்ட வேண்டும் என்ற கொள்கையுடையவர்கள். சமுதாயத்தில் புகழோடும் வெளிச்சத்தோடும் வாழ்வார்கள். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு நன்மை தரும். சனி சுக்கிரன் சேர்க்கை. சனி சுக்கிரன் சேர்க்கை முகத்தில் குழி விழுதல், கார் பார்க்கிங் பிரச்சனை இருக்கும். முகத்தில் குழி விழும், கார் பார்க்கிங்கில் பிரச்சனை ஏற்படும். மனைவி வந்த பிறகு வளர்ச்சி ஓஹோவென்றிருக்கும். மனைவியின் பெயரில் அக்கவுண்ட் இருந்தால் வளர்ச்சி அதிகமாகும். மனைவியின் சொத்துக்களை கொஞ்சமாவது அனுப்பவராக சனி சுக்கிரன் சேர்க்கையுடையவர்கள் இருப்பார்கள். சனி சுக்கிரன் சேர்க்கையுடையவர்கள் வாடகை வருமானம் வருவதற்கு அருமையான ஒரு அமைப்பு. பேசி பிழைக்கும் தொழில் சிறப்பு. சோதிடர், புரோக்கர், கமிஷன் மார்க்கெட்டிங், உணவு, டெக்ஸ்டைல்ஸ், ஃபைனான்ஸ், வீட்டு நிர்வாகம், மனைவி பார்த்தால் வளர்ச்சி. நகை வியாபாரம், அழகு சாதனப் பொருட்கள் வியாபாரம். 40 வயதிற்கு மேல் உயரம் தொட வைக்கும் அமைப்பு. அடுத்ததாக சனி ராகு சேர்க்கை. பிரம்மாண்ட தொழில்களை திட்டமிட்டு அமைக்கின்ற ஒரு அமைப்பு. எக்ஸ்போர்ட், இம்போர்ட், வெளிமாநில தொழில்களில் வளர்ச்சி உண்டு. சனி ராகு எந்த அளவுக்கு உயர்த்துகிறதோ அந்த அளவுக்கு கீழேயும் தள்ளிவிடும். கால பைரவர் வழிபாடு நல்லது. அடுத்ததாக சனிகேது சந்நியாச யோகம், சித்தர்களாகவும் ஞானிகளாகவும் ஆக்கும் அமைப்பு. திருமண வயதில் பிரச்சனை, திருமணம் ஆனாலும் போராட்டம், விரக்தி, உச்சம் தொட வைக்கும். சில சமயம் கடவுள் உண்டு என்றும் சில சமயம் கடவுள் இல்லை என்றும் கூறுவார்கள். 27, 28 வயதிலேயே ஞானம் கிட்டும். தொழிலில் கவனம் அவசியம். மருத்துவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள், புலனாய்வு செய்தல் சனிகேது இனவு பெற்றவர்கள். சனிகேது இனவு மூளை நரம்பியல் டாக்டர்கள் என தொழில் செய்தாலும் கரெக்டாக செய்ய வைப்பார்கள், கரெக்டாக செய்வார்கள். ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு சிறப்பை தரும். சின்ன ருத்ராட்ச மணிகள் 108 மாலையாக அணிவது சனி கேது சேர்க்கை உள்ளவர்களுக்கு சிறப்பை தரும் ஒரு அமைப்பாகும். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.